உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை அவர்களுடைய வாழ்க்கையிலே பாடி வருகிறார்களோ, அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, திருச்சி உச்சி பிள்ளையார் கோவில் மலையை தூரத்தில் கிழக்கு திசையில் இருந்து பார்த்தால் விநாயகர் சிலை போலவே தெரியும். அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கையிலே நல்ல நல்ல காரியங்கள் நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 12/12/2024, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் கார்த்திகை 27வது நாள், பரணி தீபம், திருப்பரங்குன்றம் முருகன் பட்டாபிஷேகம், தங்க குதிரை பவனி, திருவண்ணாமலை சிவனின் புறப்பாடு. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, பிறகு 12:15 1:15 வரை. இன்றைய ராகு காலம் 1:30 3 மணி வரை, யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, திதி துவாதசி இரவு 8:37 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்வினி காலை 8:19 வரை. யோகம் அமித சித்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று சமன் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திரம், அஸ்தம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி kanni ராசி ஆகும்.
யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், செய்வினை தோஷம் நீங்க ஒருவரது கஷ்ட சூழ்நிலை மாறி வளமான வாழ்வு அமைவது என்பது அவரது ஜாதகத்தில் உள்ள குறிப்பிட்ட தசாபுத்திகளின் போது நடக்கும். நல்ல மனைவி நல்ல பிள்ளைகளோடு மகிழ்ச்சியாய் ஒருவர் வாழும் பொழுது அவரை சார்ந்த சில உறவுகள், சிநேகித வட்டாரங்கள் பொறாமையடைவார். நன்றாக வாழ்ந்து வரும் அவருக்கு ஏதேனும் ஒரு வகையில் கெடுதல் செய்ய வேண்டும் என்று, தொழிலை முடக்க வேண்டும் என்று, குடும்பத்தை சீர்குலைக்க வேண்டும் என்று சிலர் தவறான அணுகுமுறையை மேற்கொள்வார். மந்திரவாதிகளை பார்த்து கெடு பலனை தரும் வசிய மருந்துகள் மற்றும் தகடுகளை பெற்று நிம்மதியாய் வாழ்பவர் வீட்டிலே, தொழில் கூடத்திலே, வியாபார இடத்திலே கண்டுபிடிக்க முடியாத வகையில் வைப்பார். இந்த நேரத்தில் நல்ல நிலையில் வாழ்பவர்கள் ஜாதகப்படி நடக்கும் தசாபுத்தி அந்தரத்திலே பகை கிரகத்தின் காலம் நடந்து கொண்டிருக்கும். நிம்மதியாய் வாழ்ந்த அவரது வீட்டில் உள்ளவர்களின் உடல்நிலை சரியில்லாமலும் பிள்ளைகள் கல்வியிலே மந்தமாகவும் வியாபாரத்தில் நஷ்டமும் ஏற்பட்டுவிடும். இவற்றை பார்க்க அந்த ஜாதகர் மனம் ஒடிந்து அவரும் மாந்திரிகம் என்ற பெயரிலே பணம் சம்பாதிப்பவரை நாடி சென்று பரிகாரம் தேட முற்படுவார். செய்வினையின் காரணமாய் தொழில் நஷ்டம், கஷ்டம், பிள்ளைகள் கல்வியிலே மந்தம், கடன் தொல்லை போன்ற தொல்லைகளை அனுபவிப்பார்கள். மாந்திரிகர்களை நாட வேண்டாம். நாம் இந்த பதிவிலே சொல்லப்படுகின்ற அந்த வழிபாடுகளை செய்தால் போதுமானது. அந்த பரிகாரத்தை கடைபிடித்தாலே இந்த செய்வினை தோஷத்தில் இருந்து நீங்க பெற்று வளமான வாழ்க்கையை வாழலாம். முதலிலே குலதெய்வ வழிபாடு. திடீரென்று வாழ்க்கையில் ஏற்பட்ட சோதனையின் காரணமாய் அண்டை அயலார் வைத்த செய்வினைதான் என்று நினைக்க வேண்டாம். குலதெய்வ குற்றமும் ஒரு காரணமாய் இருக்கலாம். செல்வம் வரும்போது குலதெய்வத்தை அடியோடு மறந்து விடுவது நிறைய பேர்களுடைய மனோநிலை. எனவே குடும்பத்தோடு குலதெய்வத்தை 3 பௌர்ணமிகளுக்கு நேரில் சென்று வழிபட்டு வந்தால் ஒருவர் செய்த செய்வினை உங்களை பாதிக்காது, நல்ல பலன்களை அடையலாம். நவகிரக வழிபாடு. ஒரு சனிக்கிழமையிலே உங்கள் பகுதியில் அமைந்து உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று அங்குள்ள நவகிரகங்களுக்கு கீழ்கண்ட பூஜை பொருட்களை கொண்டு வழிபாடு செய்தால் உங்களுக்கு கெடுதல் செய்து வைக்கப்பட்ட செய்வினை நீங்கும். தேங்காய் 9, நாட்டு வாழைப்பழம் 18, கொட்டைப்பாக்கு 18, வெற்றிலை 18, கதம்ப பூ 9 முழம். இதை வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். முதலிலே குலதெய்வத்திற்கு காணிக்கை எடுத்து வைக்க வேண்டும். 27 எலுமிச்சம்பழங்களை எடுத்து அதனுடைய சாறை பிழிந்து ஒரு பாத்திரத்தில் எடுக்க வேண்டும். பிழிக்கப்பட்ட சாறை உங்கள் வீட்டை சுற்றியும் வியாபார இடத்தில் சுற்றியும் வெளிப்புறமாய் ஊற்றுங்கள். மேலும் சாற்றோடு தேவையான அளவு தண்ணீர் கலந்து வைத்துக் கொள்ளலாம். சாறு பிழியப்பட்ட எலுமிச்சம் தோள்களை உங்கள் வீட்டு முன்பு வைத்து அதனோடு 27 அரசங்குச்சிகளை சேர்த்து எரிக்க வேண்டும். அது சாம்பலான பின்னர் அந்த சாம்பலை எடுத்து உங்கள் வியாபார ஸ்தலம், உங்கள் வீடு முதலிய இடங்களை தூவி விடுங்கள். செய்வினை பறந்தோடிவிடும். மீண்டும் உங்கள் வாழ்க்கையிலே வசந்தம் வரும். அன்பர்களுக்கு கிடைத்த இந்த வரப்பிரசாதமான இந்த பதிவு நிச்சயம் அவர்களுக்கு செய்வினை, சூன்யம், பில்லி, ஏவல் தோஷத்தை நீங்க அவர்களுக்கு உதவி செய்கிறது. நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பதிவிலே 10வது இடம் தொழில்ஸ்தானம் என்பதை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்த்த வண்ணமாக இருக்கின்றோம். இன்றைய தினம் எந்தெந்த கிரகங்கள் 10ஆம் இடத்தோடு தொடர்போ அல்லது 10ஆம் இடத்திலே பார்வை செலுத்துதலோ அல்லது 10ஆம் இடத்திலே இருந்தாலோ அதற்கு உண்டான தொழில்கள். சந்திரன் மற்றும் குரு கௌரவமான பதவியில் அரசியலிலே பெரிய பதவியை வசிப்பீர்கள். வெளிநாட்டு தூதுவராகவும் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சந்திரன் மற்றும் சுக்கிரன் ஆடைகள் ஏற்றுமதி, பால் வியாபாரம், வாசனை திரவியம், வெளிநாட்டுகளுக்கு சென்று கலை நிகழ்ச்சிகளை நடத்தி பொருள் ஈட்டுவீர்கள். சந்திரன் மற்றும் சனி ஆழ் கிணறு தோண்டுதல், வெளிநாடுகளிலே பெட்ரோல் கிணறுகளில் வேலை செய்தல், பெட்ரோல் நிறுவனம் தார் போடும் வேலை. சந்திரன் மற்றும் ராகு லெதர் வியாபாரம், மீன் கருவாடு வியாபாரம், திரைப்படத்துறை, கடல் வாழ் உயிரினங்கள் ஏற்றுமதி, வெளிநாட்டில் மேற்கூறியவற்றை சம்பந்தப்பட்ட வேலையில் இருத்தல். சந்திரன் மற்றும் கேது ஆன்மீக சம்பந்தப்பட்ட சித்த மருத்துவம், வெளிநாட்டில் இது சம்பந்தப்பட்ட தொழில்.
சூரியன் மற்றும் ராகு கள்ளக்கடத்தல், நேர்மைக்கு புறம்பான தொழில் அல்லது செய்கின்ற தொழிலே தில்லு முள்ளு இருக்கும், தொழில் சற்று பாதிக்கும். சூரியன் மற்றும் கேது மருத்துவர், மெடிக்கல் ஷாப், மேலும் மோசமான சில வேலைகள். செவ்வாய் விவசாயம், வீடு சம்பந்தப்பட்ட தொழில், மின் வாரியம், ஹோட்டல், உணவு சம்பந்தப்பட்ட தொழில், மருத்துவம். செவ்வாய் மற்றும் புதன் அச்சகம், அரசு சம்பந்தப்பட்ட பணி, காவல்துறை, அரசு அலுவலகங்களில் கணக்காளராக இருத்தல். இந்த தொடர்ச்சி நாளைய தினம் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், 2025 ஜெயிக்கின்ற குதிரையாய் இருக்க போகின்ற இந்த 4 ராசிக்காரர்கள் தான் இதிலே உங்கள் ராசி இருக்கிறதா? 2025 ஆண்டு கிட்டத்தட்ட வந்துவிட்டது. இன்னும் 20 அல்லது 21 நாட்களிலே நாம் 2025 ஆரம்ப நிலையை மற்றும் அதிலே ஏற்படுகின்ற கிரக மாற்றங்களையும் நாம் பார்க்க இருக்கின்றோம். 2025 ஜோதிட கணிப்புகளும் வந்துவிட்டது. தங்களின் ராசிக்கு வரப்போகின்ற ஆண்டு எப்படி இருக்கும் என்ற ஆர்வம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் இப்போதே தொடங்கிவிட்டது. ஒட்டுமொத்தமாய் 2025 ஆண்டு கணிப்புகளின்படி இந்த புது வருடம் சில ராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஆண்டாகும், சில ராசிக்காரர்கள் சுமாரான ஆண்டாகவும் இருக்க போகிறது. இந்த வருடம் அனைத்து பெரும்பாலான ராசிக்காரர்களுக்கு நேர்மறையான பலன்களை அளித்தாலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டசாலியாக அவர்களின் கரியரிலே உச்சத்தை தொடப் போகின்றார்கள். 2025 ஜெயிக்கின்ற குதிரைகளாக இருக்க போகின்ற ராசிகள் என்னென்ன என்பதை இந்த பதிவிலே தெரிந்து கொள்ளலாம். முதலிலே rishabam. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் சனி பகவானின் பெயர்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதத்தை வழங்குவதுடன் உங்களை மிகவும் வசதியாக உணர செய்யும் மற்றும் நிதிநிலை அதிகரிக்கலாம். புத்திசாலிதனமான தேர்வுகளை செய்யும் புதன் உங்களுக்கு உதவுவார். நீங்கள் என்ன செய்துள்ளீர்கள், எப்படி திட்டமிட்டுள்ளீர்கள் என்பதை தீர ஆலோசிக்கவும், உங்களுக்கு என்ன தேவை மற்றும் நீங்கள் விரும்புவது என்ன என்பதை புரிந்து கொண்டு செயல்பட்டால் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாய் முடிவடையும். சில நேரங்களில் உங்கள் வாழ்க்கையில் உள்ளவர்கள் உங்களுக்கு புதிய யோசனைகள் அல்லது வெற்றியை கொண்டு வந்து உதவுவார்கள். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் 2025 ஆண்டு உங்களுக்கான ஆண்டாக இருக்கும்.
mithunam, 2025ஆம் ஆண்டில் தொடக்கத்திலே புதனின் அனுகிரகத்தால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏறுமுகத்தில் தொடங்கும். நீங்கள் புதிய வேலை ஒன்றை தேடிக்கொண்டிருந்தால் உங்கள் தேடுதலை நிறைவேற்றும். சிறப்பான வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் இருப்பவர்கள் மிகப்பெரிய வெற்றியை அடையலாம். பிப்ரவரியிலே சனியும் புதனும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உங்கள் வேலையிலே இருந்த மன அழுத்தத்தை குறைத்து நீங்கள் மிகவும் நேர்மறையாக உணர்வீர்கள். வணிகர்களுக்கு இந்த நேரத்தில் புத்திசாலிதனமான லாபகரமான ஒப்பந்தங்கள் செய்வதற்கு கிரகங்கள் ஒத்துழைக்கும். மொத்தத்தில் 2025 உங்களுக்கு கரியரிலே முக்கிய ஆண்டாக இருக்கும். அடுத்தது simmam. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது வெற்றிகரமான ஆண்டாகும். பிப்ரவரியிலே குரு பகவான் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும் வாய்ப்புகளை வழங்குவார். இது வேலையில் நிறைய நேர்மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கும். மார்ச் மாதத்திலே சுக்கிரன் சில சிறந்த வாய்ப்புகளை வழங்குவார். இது வணிக ஒப்பந்தங்களுக்கு மிக முக்கியமான நேரமாக அமையும். ஏப்ரல் மாதத்திலே பணிகளிலே சில புதிய சவால்களை எதிர்பார்க்கலாம். இது வணிகர்களுக்கு சற்று கடினமான காலமாக இருக்கும். ஆனால் புத்திசாலிதனமான நகர்வுகள் மற்றும் சுக்கிரனின் ஆசீர்வாதம் நீண்டகாலம் ஆதாயத்தை அடைய வைக்கும். ஆகஸ்ட் மாதத்திற்கு பிறகு உங்களுடைய வியாபாரம் ஏறும் முகமாக இருக்கும். டிசம்பர் வரை குரு பகவானின் ஆசீர்வாதம் உங்களை பாதுகாப்பதால் 2025 உங்கள் கையிலே பணம் புரளும் ஆண்டாக இருக்கும். makaram, இது நான்காவது ராசி. வெற்றி மற்றும் செல்வத்தின் கிரகமான சுக்கிரன் மகர ராசிக்காரர்களுக்கு ஆசீர்வாதத்தை பொழிய போகிறார். உங்கள் உற்பத்தி திறனும் மற்றும் நுண்ணறிவும் இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து சிறப்பாக இருக்கும். செவ்வாய் உங்களுடைய வணிக வளர்ச்சியை தூண்டுகின்ற வகையிலே சஞ்சாரம் செய்வார். அதே நேரத்தில் புதன் உடனடி கவனத்தை தேவைப்படும் முக்கியமான பிரச்சனைகளையும் சுட்டிக்காட்டுகிறது. அலுவலகத்தில் நம்பிக்கையான நேர்மறையான அணுகுமுறை பராமரிப்பது குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். வடக்கு முனையிலே சிக்கலான தாக்கம் எதிர்பாராத சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். எனவே பெரிய படத்தை கவனமாக பரிசீலிக்க வேண்டியது அவசியம். சுக்கிரனின் ஆசீர்வாதம், வியாழனின் அதிர்ஷ்டம் மற்றும் புதனின் வழிகாட்டுதல் ஆகியவை இந்த வருடம் முழுவதும் உங்கள் வெற்றிக்கு துணையாக நிற்கின்றன. இப்படிப்பட்ட பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் பொதுவானது. உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதி ஆறாவது பகுதி செல்வதற்கு முன்பு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே ராசி பலன் தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பகுக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே அது வெளியிடப்படுகிறது. அதை கூடுதலாய் கேட்டு ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று நீங்கள் நன்மையை அடையலாம். இந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி 6வது பகுதி, கடைசி பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை நீங்களே முடிப்பது நல்லது. அடுத்தவர்கள் மனசு காயப்படும்படி பேசாது. சிலரின் நயவஞ்சக செயலை நினைத்து வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார். உத்தியோகத்தில் சிறு சிறு அவமானங்கள் வந்து நீங்கும். தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை நீங்களே முடிப்பது நல்லது. அடுத்தவர்கள் மனசு காயம்படும்படி பேசாது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலரின் நயவஞ்சக செயலை நினைத்து வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சிறு சிறு அவமானங்கள் வந்து நீங்கும். தர்ம சங்கடமான சூழ்நிலையை சமாளிக்க வேண்டிய நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தெய்வ பக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். மற்றவருடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். சிலருக்கு பிள்ளைகளால் செலவு ஏற்படக்கூடும். உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாய் இருக்கவும். மாலையில் உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலகத்தில் உங்கள் பணிகளில் சக பணியாளர்கள் உதவுவார்கள். வியாபாரத்தில் விற்பனை சற்று குறைவாகத்தான் இருக்கும். அம்பிகையை வழிபடுவதன் மூலம் உள்ளத்திலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தெய்வ பக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். மற்றவருடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு பிள்ளைகளால் செலவு ஏற்படக்கூடும். உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாய் இருக்கவும். மாலையில் உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலகத்தில் உங்கள் பணிகளிலே சக பணியாளர்கள் உதவுவார். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சற்று குறைவாகத்தான் இருக்கும். அம்பிகையை வழிபடுவதன் மூலம் உள்ளத்திலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் அனுகூலம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. பணியில் வேலை பளு அதிகமாய் இருந்தாலும் கூட சக ஊழியர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பார். இதனால் ஆறுதல் அடைவீர்கள். சிலருக்கு வெளியூர் செல்லுகின்ற வாய்ப்பு கூட ஏற்படும். எனினும் எப்படி பார்த்தாலும் உத்தியோகம் அல்லது பணியிலே பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று தாமதமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு.
மாணவர்கள் நண்பர்களை பார்த்து தேர்ந்து எடுங்கள். சில சோதனைகளை கடந்து முன்னேற வேண்டிய நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. பணியில் வேலை பளு அதிகமாக இருந்தாலும் கூட சக ஊழியர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பார்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆறுதல் அடைவீர்கள். சில விஷயங்களுக்கு சிலருக்கு வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் கூட ஏற்படும். எனினும் எப்படி பார்த்தாலும் உத்தியோகம் அல்லது பணியிலே பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று தாமதமாக மாற இடம் உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாணவர்கள் நண்பர்களை பார்த்து தேர்ந்து எடுங்கள். சில சோதனைகளை கடந்து முன்னேற வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று கொடுத்து கிடைக்காத பணம் சிலருக்கு வசூலாகும். சிலர் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். பணம் கையிருப்பு சிலருக்கு கணிசமாய் உயரும். இன்னும் சிலருக்கு வீடு வாகனம் வாங்கும் பாக்கியம் கூட கிடைக்கப்பெறும். சிலருக்கு விரும்பிய இடத்தில் இடமாறுதல் கூட ஏற்படும். சிலருக்கு வேறு சில நல்ல வேலைக்கு மாறுவார்கள். சிலருக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கூட கிடைக்க பெறும். தொழில் ரீதியாக இருந்து வந்த கடன் சுமைகள் சிலருக்கு குறையும் அல்லது நீங்கும். மொத்தத்தில் நன்மைகள் நடந்தேறும் நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று கொடுத்து கிடைக்காத பணம் சிலருக்கு வசூலாகும். சிலருக்கு பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணம் கையிருப்பு சிலருக்கு கணிசமாய் உயரும். இன்னும் சிலருக்கு வீடு வாகனம் வாங்கும் பாக்கியம் கூட கிடைக்கப்பெறும். சிலருக்கு விரும்பிய இடத்தில் இடமாறுதல் கூட ஏற்படும். சிலர் வேறு நல்ல வேலைக்கு மாறுவார்கள். சிலருக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கூட கிடைக்கப்பெறும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தொழில் ரீதியாக இருந்து வந்த கடன் சுமைகள் சிலருக்கு குறையும் அல்லது நீங்கும். மொத்தத்தில் நன்மைகள் நடந்தேறும் நல்ல நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று மாணவ மாணவியர்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். தொழில் அல்லது வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்களை கவர சில சலுகைகளை அறிவிக்க வேண்டியது இருக்கலாம். இதனால் லாபம் சற்று குறைய இடம் உண்டு. கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் பெரிய தொகைகளை ஈடுபடுத்தும் சமயத்தில் எப்பொழுதும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். முடிந்த வரையில் யாருக்கும் ஜாமீன் போட வேண்டாம். அரசியல்வாதிகள் பேச்சில் அதிக நிதானத்தை மேற்கொள்ள வேண்டிய நாள். விவசாயிகள் தங்கள் உழைப்பால் உயர்வீர்கள். பெண்களை பொறுத்தவரையிலே குடும்ப செலவுகள் சற்று அதிகரித்துதான் காணப்படும். எனினும் நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். வேலை அல்லது உத்தியோகம் வழக்கம் போலவே இருக்கும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று மாணவ மாணவியர்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். தொழில் அல்லது வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்களை கவர சில சலுகைகளை அறிவிக்க வேண்டியது இருக்கலாம். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு லாபம் சற்று குறைய இடம் உண்டு. கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் பெரிய தொகை ஈடுபடுத்தும் சமயத்தில் எப்பொழுதும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். முடிந்தவரையில் யாருக்கும் ஜாமீன் போட வேண்டாம். அரசியல்வாதிகள் பேச்சிலே அதிக நிதானத்தை மேற்கொள்ள வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விவசாயிகள் தங்கள் உழைப்பால் உயர்வீர்கள். பெண்களை பொறுத்தவரையிலே குடும்ப செலவு சற்று அதிகரித்துதான் காணப்படும். எனினும் நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். வேலை அல்லது உத்தியோகம் வழக்கம் போலவே இருக்கும்.
கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலமாக மேலும் மகாலட்சுமியுடைய வழிபாடு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு உதவி செய்ய முற்படும். மகாலட்சுமியினுடைய வழிபாடு மட்டுமே சந்திராஷ்ட தின தீட்சிணியை கன்னியா ராசிக்கு கட்டுப்படுத்தும், மட்டுப்படுத்தும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து அன்பு பாராட்டுவார். கருத்து வேறுபாடு காரணமாய் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு கனிந்து வரும். உத்தியோகத்தில் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். பொருளாதார நிலை சாதகமாய் இருக்கும். குடும்ப தேவைகள் அனைத்தும் நல்ல விதத்திலே பூர்த்தியாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தை அலைச்சலை தந்தாலும் கூட இறுதியில் எல்லாம் நல்லபடியாய் நடந்தேறும். கொடுத்த வாக்குறுதிகளை நல்லபடியாய் நிறைவேற்றுவீர்கள். தொழில் அல்லது வியாபாரத்தில் மறைமுக போட்டிகள் குறையும். பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் உங்களிடத்தில் திரும்பி வருவார். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்க்கும் நன்மைகள் உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு திடீர் வேலை மாற்றம் ஏற்படலாம். அது பிற்காலத்தில் நன்மை தரும் விதத்தில் இருக்கும். இப்படியாக பெரும்பாலும் உங்களுக்கு நல்ல பலன்தான் ஏற்படும். கிருத்திகை சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து அன்பு பாராட்டுவார்கள். கருத்து வேறுபாடு காரணமாய் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு கனிந்து வரும். உத்தியோகத்தில் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொருளாதார நிலை சாதகமாக இருக்கும். குடும்ப தேவைகள் அனைத்தும் நல்ல விதத்திலே பூர்த்தியாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அலைச்சலை தந்தாலும் கூட இறுதியில் நல்லபடியாய் நடந்தேறும். கொடுத்த வாக்குறுதிகளை நல்லபடியாய் நிறைவேற்றுவீர்கள். தொழில் அல்லது வியாபாரத்தில் மறைமுக போட்டிகள் குறை. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் உங்களிடத்தில் திரும்பி வருவார்கள். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்க்கும் நன்மைகள் உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு திடீர் வேலை மாற்றம் ஏற்படலாம். அது பிற்காலத்தில் நன்மை தரும் விதத்தில் இருக்கும். இப்படியாக பெரும்பாலும் உங்களுக்கு நல்ல பலன்தான் ஏற்படும். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் தொழில் அல்லது வியாபாரத்தில் புதிய சலுகைகளை அறிமுகப்படுத்தி வாடிக்கையாளர்களை கவர்ந்து விடுவீர்கள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் இருந்து வந்த தேக்க நிலை கூட படிப்படியாய் குறையும். அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். விவசாயி எதிர்பார்த்த லாபங்களை பெறுவார்கள். அரசு வகையில் கூட சிலருக்கு ஆதரவு கிடைக்கும் அல்லது அனுகூலம் கிடைக்க பெறும்.
கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் வந்தாலும் கூட ஒற்றுமை குறையாது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பல நல்ல திருப்பங்கள் ஏற்படும். சிலருக்கு செலவு செய்து நல்ல வசதியை பெருக்கிக் கொள்வீர்கள். உத்தியோகத்தில் தடைப்பட்டு வந்த சலுகைகள் கிடைக்க பெறும் அற்புதமான நாள் இந்த நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் தொழில் அல்லது வியாபாரத்தில் புதிய சலுகைகளை அறிமுகப்படுத்தி வாடிக்கையாளர்களை கவருவீர்கள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் இருந்து வந்த தேக்க நிலை கூட படிப்படியாய் குறையும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். விவசாயிகள் எதிர்பார்த்த லாபங்களை பெறுவார்கள். அரசு வகையில் கூட சிலருக்கு ஆதரவு அல்லது அனுகூலம் கிடைக்கப்பெறும். கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் வந்தாலும் கூட ஒற்றுமை குறையாது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பல நல்ல திருப்பங்கள் ஏற்படும். சிலர் வசதி செய்து நல்ல செலவு செய்து நல்ல வசதிகளை பெருக்கிக் கொள்வார்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தடைப்பட்டு வந்த சலுகைகள் கிடைக்க பெறும் அற்புதமான நாள் இந்த நாள். நல்ல நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே அவ்வப்பொழுது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். வாழ்க்கை துணை வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த காரியங்கள் தாமதமாகும். உறவினர்கள் மூலம் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களால் செலவுகள் ஏற்படும். மகாவிஷ்ணுவை வழிபட சிரமங்கள் குறை. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே அவ்வப்பொழுது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். வாழ்க்கை துணை வழி உறவுகளும் எதிர்பார்த்த காரியம் தாமதமாகும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் மூலம் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணியாளர்களால் செலவுகள் ஏற்படும். மகாவிஷ்ணுவை வழிபட சிரமங்கள் குறையும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதில் பெரியவர்களுடைய ஆலோசனை அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர்களால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே இருக்கும். வாடிக்கையாளரும் கனிவான அணுகுமுறை அவசியம். இன்று சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதில் பெரியோர்களுடைய ஆலோசனை அவசியம். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினரால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் வாடிக்கையாளருடன் கனிவான அணுகுமுறை அவசியம். இன்று சிவபெருமானை வழிபட அவர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கின்ற உண்மையான நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையில் நண்பர்கள் தொடர்பு கொண்டு அலுவலகம் தொடர்பான மகிழ்ச்சி தரும் செய்தி ஒன்றை கூற வாய்ப்பு உள்ளது. வியாபாரம் விறுவிறுப்பாய் நடைபெறும். புதிய வாடிக்கையாளர் அறிமுகமாவார்கள். லட்சுமி நரசிம்மருடைய வழிபாடு இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையிலே நண்பர்கள் தொடர்பு கொண்டு அலுவலக தொடர்பான மகிழ்ச்சி தரும் செய்தி ஒன்றை கூற வாய்ப்பு உள்ளது. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் விறுவிறுப்பாய் நடைபெறும். புதிய வாடிக்கையாளர் அறிமுகமாவார்கள். லட்சுமி நரசிம்மரை வழிபட இன்று நன்மை அதிகமாக கிடைக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். மனைவி வழியிலே ஒத்துழைப்பு அதிகரிக்கும். விலை உயர்ந்த ஆபரணம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். எதிர்பாராத நன்மை நடக்கும் நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். மனைவி வழியிலே ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். எதிர்பாராத நன்மை கிட்டும் நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பல நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.